எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிப்பது மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் நல்லவராய் இருக்கிறார். அவர் கிருபை என்றும் இருப்பதற்காக நான் ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த நாளிலும் தேவன் உங்களோடு கூட இருந்து உங்களை தேவன் தம்முடைய கரத்தினாலே நடத்தி செல்ல வல்லவராய் இருக்கிறார். கர்த்தரை நோக்கி பார்த்தவர்கள் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போவதில்லை. கர்த்தரை நம்புகிறவர்கள் ஒரு நாளும் கைவிடப்படுவதும் இல்லை. சில வேளைகளிலே இந்த உலகத்தை நாம் நம்பி ஏமாற்றப்பட்டிருக்கலாம். மனிதர்களை நம்பி நாம் கைவிடப்படலாம். சில வேளைகளில் நம்முடைய பணம் நம்மை விட்டு போய்விடலாம். நண்பர்கள் நம்மை விட்டு போய்விடலாம். நம்பினவர்கள் நம்பிக்கை துரோகம் பண்ணிவிடலாம். நாம் யாரை நேசித்தோமோ எதிர்பார்த்தோமோ அவர்கள் மறந்து போய்விடலாம். ஆனாலும் ஆண்டவராகிய தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். எந்த நிலையில் இருந்தாலும் நம்மை வெறுக்காத ஒரு ஆண்டவர் தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. ஆகவே இன்றைக்கும் தேவன் உங்களுடைய வாழ்க்கையில அவர் நல்லவராகவே இருந்து நன்மை செய்வார். கர்த்தரை நம்புங்கள். ஒரு நாளும் தேவன் உங்களை வெட்கப்படுத்துவதே இல்லை. ஒரு வேத வசனத்தை நான் வாசிக்கிறேன், கவனியுங்கள். நீதிமொழிகளின் புஸ்தகம் 29வது அதிகாரம் 25வது வசனத்தில் இப்படி சொல்கிறது: கர்த்தரை நம்புகிறவனோ உயர்ந்த அடைக்கலத்துல வைக்கப்படுவான். கர்த்தரை நம்புகிறவனோ உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கப்படுவான். அவன் எந்த இடத்திலும் தலை குனிந்து போவதில்லை. எந்த இடத்திலும் அவன் வெட்கப்பட்டு போவதில்லை. எசேக்கியா என்ற ஒரு ராஜா இருந்தான். கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்ததை போல அவனுக்கு முன்னும் யாரும் இருந்ததில்லை, அதுக்கு பின்னும் ஒருவனும் இருந்ததில்லை. கர்த்தர் மேல் நம்பிக்கை இருந்தவன். சத்துருவாகிய அசிரிய ராஜா வந்து அவனோடு கூட அங்கே யுத்தத்துக்கு வருகிறார்கள். அவனோடு கூட பேரம் பேசுகிறார்கள். அவனை பார்த்து சொல்லுகிறார், நீ என்னோடு வந்து சமாதானம் பண்ண வேண்டும், நீ என்னை வந்து சேவிக்க வேண்டும், எனக்கு உன்னிடத்தில் இருக்கிற வெள்ளி பொன்னெல்லாம் கொடுக்க வேண்டும் என்று சொன்ன போதிலும் எசேக்கியா அதுக்கு இணங்காமல் கர்த்தருடைய ஆலயத்துக்கு போய் தேவனை நோக்கி முறையிடுகிறார். அந்த நேரத்துல அவனுடைய ராஜா சனகெரிப் வந்து கேட்கிறான், நீ யாரை நம்புகிறாய்? எந்த தேவர்களும் அவர்களை காப்பாற்றினதில்லை. யாரும் எந்த ராஜாக்களும் தங்கள் யுத்தத்தினாலே, தங்கள் மந்திர ஆலோசனையினாலே, இல்லாவிட்டால் குதிரைகள் ரதங்களாலே என்னிடத்திலிருந்து ஜெயம் பெற்றதில்லை. நான் எல்லாரையும் அடக்கி கொண்டேன், எல்லாரையும் நான் கைப்பற்றி விட்டேன். அவன் நீ யாரை நம்பிக்கொண்டிருக்கிறாய்? அவன் சொன்னது ஒருவேளை உண்மைதான். ஏனென்றால் அநேக ஜாதியினர்கள் அவர்கள் விக்கிரகங்களை நம்பினார்கள். அந்த விக்கிரகம் அவர்களை கைவிட்டது. விக்கிரகத்தை நம்பி வெட்கமடைந்தவர்கள் அநேகர் உண்டு. மனிதர்களை நம்பி ஏமாற்றப்பட்டவர்கள் உண்டு. குதிரைகளை ரதங்களை நம்பி தோல்வி அடைந்தவர்கள் உண்டு. ஆனால் கர்த்தரை நம்பினவர்கள் அங்கே வெட்கப்பட்டு போனதில்லை.
எசேக்கியாவின் நம்பிக்கை வீண் போகவில்லை. கர்த்தர் அங்கே அசிரிய ராஜாவோடு சனகெரிப்தோடு கர்த்தரை யுத்தம் பண்ணினார். அப்பொழுதுதான் அங்கே சத்துருவே வந்து சொல்கிறான், நீ நம்பின தேவன் உன்னை கைவிடவில்லை. இன்றைக்கும் எனக்கு அருமையானவர்களே, நீங்கள் கர்த்தரை நம்புவீர்களா இருந்தால் கர்த்தர் உங்களை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பார். அடைக்கலம் என்பது பாதுகாப்பு, அடைக்கலம் என்பது மறைவிடம், அடைக்கலம் என்பது உறைவிடம், அடைக்கலம் என்பது உங்களுக்கு தஞ்சமானது. தேவனை நம்பிக்கையாய் கொள்ளுகிற மனுஷன் ஒரு நாளும் வெட்கம் அடைவதில்லை. எசேக்கியா ராஜாவுக்கு உதவி செய்த தேவன் உங்களுக்கு உதவி செய்வார். இன்னைக்கு நீங்கள் யாரை நம்புகிறீர்கள்? மனிதனை நம்பி தோற்று போய்விட்டீர்களா? உங்கள் அறிவை ஆற்றலை நம்பி தோற்று போய்விட்டீர்களா? சில வேளையில் ஏமாற்றப்பட்டு விட்டீர்களா? இன்றைக்கு கர்த்தரை நம்பி பாருங்கள், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்காக நான் ஜெபிக்கட்டுமா? ஆண்டவர் உம்மை நம்புறேன்ப்பா, எனக்கு உதவி செய்யும் என்று நீங்க கேளுங்க, ஆண்டவர் உதவி செய்வார். எங்களை நேசிக்கிற எங்கள் தகப்பனே, என்னோடு சேர்ந்து உம்முடைய பிள்ளைகள் யார் யார் ஆண்டவரே உம்மை நம்பிக்கையாய் கொண்டு ஆண்டவரே உம்மை நோக்கி பார்க்கிறார்களோ தேவன் அவர்களுக்கு உதவி செய்யும். கர்த்தரை நம்புகிறவனையோ கர்த்தர் உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கிறேன். கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து உயர்த்துவீராய், நன்மை செய்வீராய். அன்பு கரத்துக்குள்ள ஒப்பு கொடுத்து ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம், ஆசீர்வதிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தரை நம்புங்கள், கர்த்தர் உங்களுக்கு அடைக்கலமாயிருப்பார். God bless you.